திருவானைக்கால் அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜம்புகேஸ்வரர் பஞ்சபூத திருத்தலங்களில் நீர்த்தலமாக விளங்குகின்றது. பிரம்மன், சிலந்தி, யானை, அஷ்டவசுக்கள், பராசரர், செங்கோட் சோழன் வழிபட்ட இடம். சுவாமியின் அடியில் நீர் ஊற்று உள்ளது. அம்பிகையே வழிபட்ட தலமாதலால் உச்சி காலத்தில் குருக்கள் அம்பிகை போல வேடம் தரித்து அர்ச்சனை செய்கிறார். இங்கு நவ துவாரங்களின் வழியாக ஜம்புகேச பரம்பொருளை தரிசனம் செய்யலாம். குபேரன் இங்கு வந்து ஜம்புகேஸ்வரரை பூஜித்த பின் லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டு சங்கநிதி, பதுமநிதி என்ற இரு பெரு செல்வங்களுக்கு அதிபதியாகும் பேறு பெற்றான். குபேரனுக்கு அருள் புரிந்து செல்வத்திற்கு தேவனாக்கிய பெரிய குபேரலிங்கம் தனி சன்னதியில் உள்ளது. திருவானைக்கா தண்ணீர் பெருமானை வந்து வழிபடுகின்றவர்களுக்கு வாழ்க்கையில் தண்ணீர் பஞ்சம் உண்டாவது இல்லை. தண்ணீர் சம்பந்தமான நோயும் தண்ணீர் கண்டமும் உண்டாவது இல்லை. குபேரலிங்கத்தை வழிபடுகின்றவர்களுக்கு வறுமை நீங்கி செல்வம் சேர்கின்றது. தல விருட்சம் நாவல் மரம். ரோகிணி நட்சத்திர பரிகார ஸ்தலமாகும். தீர்த்தம் காவிரியாறு.
ஆடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்து ஏத்த அருள் செய்து பீடுடைய பிரமாபுரம் மேவி.